ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு job தாங்க, அதாவது part time job. நிறைய பேர் வந்து part time job வந்து ட்ரை பண்ணுறாங்க. அதுவும் வந்து டைப்பிங் job. உங்ககிட்ட மொபைல் ஆர் லேப்டாப் எது இருந்தாலும் ஓகே, அதை வச்சு ஒரு job நீங்கள் செய்யலாம். அண்ட் இது வந்து investment கிடையாது, ஜீரோ investmentல நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, Work from home தான். அதாவது வீட்டிலேருந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். இதுக்கு ஆஃபீஸ் போகணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. Work from home தான் ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா டைம் கிடையாது. இத்தனை மணி நேரம் நீங்கள் வேலை செய்யணுன்ற டைம் லிமிட் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைமோ அந்த டைமில் ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஏஜ் லிமிட்டும் கிடையாது. அதாவது இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ் வரைக்கும் தான் இந்த ஒர்க் வந்து பண்ண முடியும் அப்படின்ற கிடையாது. ஃப்ளெக்சிபிள் ஒர்க்கிங் ஹவர்ஸ், நீங்கள் வந்து எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் two hours or three hours இல்லை ஒன் ஹவர் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இது வந்து குவாலிஃபிகேஷன் கிடையாது. டிகிரி முடிச்சிருக்கணும், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், அந்த மாதிரி கம்பல்ஷன் எதுவும் கிடையாது. இதில் உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சால் போதும். டைப்பிங் ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சால் போதும், நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கலாம். இதுதான் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமோட இன்ட்ரோ. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட் கொடுக்குறாங்க. அந்த பிடிஎஃப் பேஜை வந்து நீங்கள் வேர்டில் வந்து டைப் பண்ணி அவங்களுக்கு அனுப்பணும். அதாவது நீங்கள் வந்து மெயில் மூலமாக அனுப்பலாம். இது வந்து நம்ம நார்மலாக நம்ம சர்ச் பண்ணும்போது கூகுளில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணும்போது நிறைய Work from home option வரும். அதில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கால் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க, பார்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்களா, நாங்கள் உங்களுக்கு ஒர்க் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பிடிஎஃப் ஃபார்மேட் அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டு அவங்களுக்கு நம்ம வந்து மெயில் ஷேர் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து நம்ம வந்து கரெக்டாக டைப் பண்ணியிருக்குமா, ராங் ஏதாவது எரர்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ண சொல்லி கால் பண்ணுவாங்க. அதில் யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து நம்மளுக்கு கால் பண்ணுறாங்கல்ல, அவங்க சைட்லேருந்து தான் கொடுக்குறாங்க. அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது நம்ம வந்து டைப் பண்ணி முடிச்சிட்டோம், எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு பேமெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு பண்ணுவோம். பட் பாஸ்வேர்ட் வந்து எரர்னு வரும். அவங்க சைட்லேருந்து கால் பண்ணி சொன்னோன்னா இந்த மாதிரி பாஸ்வேர்டு எரர்னா நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் பண்ணுங்கள், இப்போ இம்மீடியட்டாக உங்களுக்கு அந்த கீயை ரிலீஸ் பண்ணி விடுவோம், ஏன்னா உங்கள் சைடில் தான் நீங்கள் டிலேயாக லாகின் பண்ணீங்க அப்படின்னு நம்ம சைட்லேயே ப்ளேம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஓகே நம்ம பண்ணிட்டோன்னா அடுத்த செகண்ட் அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடும்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் உடனே ஜிபே, ஃபோன்பே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு, இருங்க நான் பாஸ்வேர்டு உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் நான் இப்போ தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு அகெயின் கொடுப்பாங்க. பட் அதுவும் என்னென்னா உங்களுக்கு நீங்கள் லாகின் பண்ணும்போது எரர்னு தான் காட்டும், உள்ளே போகாது. அகெயின் அதே டைலாக் தான் சொல்லுவாங்க, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணுங்கள், அது உங்கள் சைடில் தான் ஃபால்ட்டு, எங்கள் சைடில் இல்லை அப்படின்ற மாதிரி அதுக்கான நியாயப்படுத்த நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. நம்மளுக்கு டைப் பண்ண காசு நூற்றி அறுபது பேஜ் டைப் பண்ணிட்டோம், செவன் டேஸில் கஷ்டப்பட்டு டைப் பண்ணிட்டோம், ஒரு செவன் தௌசண்ட் ருபீஸை ஏன் விடுவானேன்னு சொல்லிட்டு திருப்பி த்ரீ ஹண்ட்ரட் பண்ணுவீங்க. பண்ணும்போது அவங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடும். பட் நம்மளுக்கு அதோட பேமெண்ட் வந்து கண்டிப்பாக ரிசீவ் ஆகாது. அவங்க அதோட கால் வந்து நீங்கள் என்ன எத்தனை கால் பண்ணாலும் பிக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணி உங்களுக்கு தான் ஹெட்டேக் வரும், அவங்களுக்கு அந்த தலைவலி எதுவுமே இல்லை.
உங்கள் காலை வந்து ரிஜெக்ட் ஆர் மியூட்டில் போட்டு அடுத்த ஆளுக்கு கால் பண்ண போயிடுவாங்க. இதுதான் இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாபுன்றதில் நிறையா வந்து scam நிறையா பண்ணுறாங்க. நம்ம வந்து நம்ம தேவை இருக்குது, ஆனால் நம்ம எதையுமே Work from home அப்படின்னும் போது, நோ investment அப்படின்னும் போது நம்ம டக்குன்னு போயிட்டு அதை என்ன ஏதுன்னு பார்க்காம நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம தான் அதில் சிக்கின முதல் ஆடு. ஸோ அதனால் இருக்கிற அந்த முந்நூறுரூபா இருந்தாலும் அதை வீணாக்காமல் நீங்கள் கரெக்டான ஒரு இதை சூஸ் பண்ணி Work from home இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஜாபாக இருந்தாலும் நீங்கள் அதை செய்யுங்க. அப்படி இல்லை ஒரு டவுட் என் இருந்ததுன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு ட்ரஸ்ட் பைலட்டுன்ற டைப் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் பைலட் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அதில் போயிட்டு எந்த கம்பெனி நேம் வருதோ அதை அந்த கம்பெனி நேமை மென்ஷன் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரிஜினலாக இருந்தால் அதில் உங்களுக்கு சர்ச்லேயே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு நாலு வாட்டிக்கு அஞ்சு வாட்டி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதில் எவ்வளோ ரிவ்யூஸ் இருக்குது, என்னென்ன கொடுத்துருக்காங்க எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.